ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா mahanadhi serial இன்றைக்கி என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி mahanadhi serial police station Vijay வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதனால் காவேரி வந்து கதறி அழுதுட்டு ஆட்டோவில் வந்து போகிறாங்க. அதே சமயம் தாத்தா கால் பண்ணுறாரு. தாத்தா நீங்கள் உடனே வந்துருங்க அப்படி சொல்கிறாங்க. சரிம்மா நான் லாயரை கூட்டிகிட்டு அங்கே வந்துடுறேன், நீ போ, நீ ஏன் பயப்படுற, நீ போறியா? ஆமாம் நானும் போகிறேன்னு பாட்டிகிட்ட சொல்கிறாங்க. பார்த்தீங்களா எப்படி வந்து துடிக்கிறா பாருங்கள். காவேரி விஜயும் வந்து பிரிஞ்சிருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ பாசமாக இருக்காங்க. இது தெரியாமல் அவங்க அம்மா பிரித்து வச்சுருக்காங்களே அப்படி சொல்லி இதெல்லாம் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் சரியாயிரும், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்த போகிறாங்க, இங்கே தான் இருக்க போகிறாங்க, எத்தனை நாள் தான் பிரித்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. சரி நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துடுறேன், காவேரி வந்து <clears throat> வந்துடுவா அப்படின்னு சொல்லி அங்கே போகிறாரு. சித்தப்பா பயங்கர பொய் சொல்கிறாரு. பொய் பொய் வாயை திறந்தாலே பொய். எல்லாம் விஜய் தான் சொன்னார், விஜய் தான் அடிக்க சொன்னார், விஜய் தான் விரட்ட சொன்னார். வெண்ணிலாவோட அப்பா சொத்து விவரங்களை ஃபுல்லாகவே எவ்வளோ சொத்து இருக்குது என்ன அதெல்லாம் வந்து விவரம் வச்சு அது பிடிக்காம தான் விஜய் வந்து அவள் அப்பா இவங்க ரெண்டு பேரையும் அவர் தான் வந்து வீட்டை விட்டு விரட்ட சொன்னார். எல்லா பழியும் தூக்கி மொத்தமாக போடுறாரு. இதனால் விஜய் வந்து டென்ஷன் ஆகி, ஏன் இப்படி பொய் சொல்கிறீங்க, நான் வந்து காதலிக்கிற பொண்ணு அப்படி சொல்லுவேன், ஆமாம் நீங்கள் தானே சொத்தெல்லாம் கேட்குறாரு, இவர் சொத்துக்காக தான் வந்து பண்ணுறாரு அப்படி சொல்லி விரட்டி விட சொல்லிங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தான் வந்து விஜய்க்கு வந்து தெரியுது வெண்ணிலா வந்து நல்லவ கிடையாது, அவளும் அவ அப்பாவும் சேர்ந்து சொத்துக்காக தான் தன் மேலே காதலிக்க மாதிரி ட்ராமா போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுது. அப்பப்போ வந்து எவ்வளோ பணம் வந்து கேட்டிருக்காங்க, நம்மளும் லட்ச லட்சமாக கொடுத்துருக்கோமே அப்படின்னு இப்போ தான் தெரியுது. எவ்வளவோ வந்து சொல்கிறாரு. ஆனால் சித்தப்பா வந்து இல்லவே இல்லை, பையனே விரட்டிட்டான், எல்லாம் தெரிஞ்ச நான் ஒருத்தந்தான் இருக்கேன், என்னையும் இவன் விரட்டிடுவான், இல்லாமல் பண்ணிடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் போயிடுறாரு. அவங்க அம்மா பெரிய உலகத்துலேயே தான் தான் புத்திசாலிங்கிற நினைப்பு. உடனே காவேரிக்கு ஃபோன் பண்ணி இங்கே வந்து அவங்க கத்திட்டு போகிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியல. உடனே ஃபோன் பண்ணி அவளை வர சொல்லு அப்படிங்கிறாங்க. காவேரிக்கு ஃபோன் பண்ணால் முக்கியமான இது இருக்குது, இப்போல்லாம் பேச முடியாதுன்னு சொல்லி கட் பண்ணிடுறாங்க. இல்லை கண்டிப்பாக பேசி அவளை உடனே வர சொல்லு, இப்போ வந்து இவங்க அம்மா கத்திட்டு போகிறாங்க, உடனே டைவர்ஸ் பண்ண சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவள் வந்து வேலையாக இருக்கேன் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்கிறாங்க, அதனால் வர சொல்லியே ஆக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்திகிட்டு இருக்காங்க. காவேரி அவங்க அம்மா பேச்சு கேட்டு வரப்போகிறாங்களா இல்லை வரமாட்டாங்களா அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் காவேரி வந்து டென்ஷனோட ஆட்டோவில் போய்கிட்டு இருக்காங்க. வந்து காவேரி பார்த்தோன்னே விஜய் உன்னை யார் இங்கே வர சொன்னது, என்கொயரிக்கு தான் கேட்டிருக்காங்க, இப்போ வீட்டுக்கு வந்துடுவேன், அதுக்குள்ளே நீ ஏன் வர அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இல்லைங்க எனக்கு மனசு பதியல, டிவியில் போட்டாங்க நீங்கள் அங்கே போயிருக்கீங்க, எனக்கு உடனே மனசு தெரில ஓடி வந்தேங்க, அதெல்லாம் ஒரு பயம் கிடையாது, நீ ஏன் பயப்படுற? இல்லைங்க எனக்கு பயமாக தான் இருக்குது, நீ வந்து இப்படி டென்ஷன் ஆகாத காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. இந்த வெண்ணிலா வந்து நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், ஐயோ பாவம் இந்த விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பாசமாக இருக்காருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வெண்ணிலாவை நான் கூப்பிட்டு வந்தேன். இப்போ நேற்று கூட நான் அவர்கிட்ட சொன்னேன், அவள் விஜய் வந்து சரி அப்படி சொன்னேன்னா நான் இப்போவும் நான் வெண்ணிலாக்கா விட்டு கொடுக்க தயாராக இருக்கேன், வெண்ணிலாக்காக நான் தாராளமாக என் வாழ்க்கையை நான் விட்டு கொடுக்க தயாராக இருக்கேன். விஜயோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம், அதுக்காக நான் விட்டு கொடுக்க. அதனால தான் அன்றைக்கி அவர் விஜய் வந்து வெண்ணிலாவை காதலிக்கிறேன்னு சொன்னோடனே உடனே போய் நான் கூட்டிகிட்டு வந்த காரணமே அதுதான். சரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழட்டும்னு நினச்சேன், ஆனால் நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்கிறா. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா அப்படியா, உடனே விஜய்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் சேர்ந்து வாழ்கிறீங்க, நீங்கள் வந்து காவேரியை டைவர்ஸ் பண்ணிவிட்டு வெண்ணிலா கூட வாழ்கிறீங்களா? நான் அது இந்த ஜென்மத்தில் நடக்கும், இந்த ஜென்மத்தில் எனக்கு காவேரி தான் பொண்டாட்டி, நான்லாம் என் பொண்டாட்டியை பிரிஞ்சு இவ கூடலாம் இருக்க ஒத்தில்லை. காவேரி எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், அவ்வளோ மாதிரி பொக்கிஷம் யாருக்குமே கிடைக்க மாட்டா. காவேரி இவளையும் பொண்டாட்டி விட்டுட்டு இவளை யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்ச புண்ணியந்தான் வந்து எனக்கு இவளை கல்யாணம் பண்ணாமல் என் காவேரியை கல்யாணம் பண்ணது, இவளை போய் எவன் கல்யாணம் பண்ணிப்பான்னு பயங்கரமாக வெண்ணிலாவை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி வந்து பேசுகிறாரு. இதனால் கோவப்பட்ட வெண்ணிலா, ஓஹோ நான் அப்படி ஆகிட்டேனே இப்படி ஆகிட்டேனே உங்களே நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படி சொல்லி ட்ராமா ஆடுறாங்க. அப்புறம் விஜய் அப்புறம் காவேரி சரி நீ போயிட்டு வாம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் சரி நீ போயிட்டு வா கவலைப்படாதேன்னு சொல்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் வெளியில் போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.